Hi friends, welcome to laksharvi Kitchen. நம்ம இன்றைக்கி ராகி மாவில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதை வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட் டின்னர், ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் இதுக்கு 1/4 கிலோ அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல் வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. இப்போது மாவு நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போது இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சமாக இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்தது ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பொடியை கட் பண்ணிவிட்டு, பச்சை மிளகாய் வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குற அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாமே நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஒரு பெரிய வெங்காயம் 1/4 கிலோ மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கேரட் துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கேரட், வெங்காயம் இது எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், இதெல்லாமே சூப்பராக நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இப்போ அடுத்தது நம்ம இதை அப்படியே மாவில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காயம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி உப்பு சேர்த்துருக்கோம், பார்த்துட்டு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம். செஞ்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அட் டைமில் சேர்க்காம. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் மாவு இருக்கணும். ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அடுத்தது ஒரு வாழை இலை எடுத்துக்கிறேன். இப்போ அதை கட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் இல்லைன்னா நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் நம்ம ஒரு பால் சைஸில், ஒரு சின்ன பால் சைஸில் எடுத்துக்கலாம். உருண்டை பண்ணிவிட்டு நம்ம அந்த இலையில வச்சு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கமே நம்மளுக்கு நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும் எல்லா பக்கமுமே. இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எண்ணெய் எல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம ஆல்ரெடி இலைக்கு சேர்த்துள்ள அந்த எண்ணெயே போதும். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆனோடனையும் நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ அந்த இலை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈஸியாக எடுக்க வந்துடும். நம்ம இலை சேர்த்தாம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எடுத்து நம்ம தோசைக்கல்ல போடுறதுக்கு இல்லை ரிட்டன் எடுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி இலை வச்சு செய்யும்போது நம்மளுக்கு எடுத்து போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டு சைடும் ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்தால் போதும், நம்மளுக்கு சூப்பராக வெந்து வந்துடும். மேலே லைட்டாக எண்ணெயோ இல்லை பட்டர் நெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி ரெண்டு சைடும் வேக விட்டு எடுத்துக்குங்க. இப்போது இதுக்கு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். சட்னி இல்லாமல் கூட நம்ம சாப்பிட்லாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். பாய்.